எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தர்பூசணியும் இளநீரும் சேர்த்து ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தர்பூசணி எடுத்திருக்கேன். விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது தண்ணி சேர்க்காம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு வடிகட்டி வச்சு இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். சப்ஜா விதை 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேனுக்கு பதிலாக சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் இளநீர், நம்ம அரைச்ச தர்பூசணி ஜூஸு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். தர்பூசணி கூட இளநீரும் சேர்த்து செய்கிறதுனால இன்னும் குளிர்ச்சியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். 2 ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். நான் தர்பூசணியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தர்பூசணி இளநீர் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜூஸ் பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.